அடிப்படை வசதி செய்து கொடுக்காததால் தேர்தலை புறக்கணித்த இரண்டு கிராம மக்கள் விரிச்சோடிய வாக்குச்சாவடி மையம் சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே சீத்தூரணி மற்றும் கல்லூரணியில் அடிப்படை வசதி செய்து கொடுக்காததால் இரண்டு கிராம மக்கள் தேர்தலை புறக்கணித்தனர் இதுவரை தங்களுக்கு அடிப்படை வசதி செய்து கொடுக்கவில்லை எனவும் இது குறித்து கடந்த சில வருடங்களாக அரசு அலுவலரிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்றும் அதனால் தாங்கள் இந்த தேர்தலை புறக்கணிப்பதாகவும் திட்டவட்டமாக கூறி தங்களது வீடுகளுக்கு கலைந்து சென்றனர் மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த சிவகங்கை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரவீன் உமேஷ் டூங்கரே மற்றும் துணை காவல் கண்காணிப்பாளர் சிபிசாய் சவுந்தர்யன் அரசு அலுவலர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர் சீதூரணி கல்லூரணி இரண்டு பகுதிகளிலும் பொதுமக்கள் தேர்தல் புறக்கணிப்பில் ஈடுபட்டதால் இளையான்குடி பகுதியில் பரபரப்பு நிலவியது